ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ பார்க்க போகிற ரெசிபி செட்டிநாடு ஸ்டைல் உக்காரை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடுற ஒரு ரெசிபி தாங்க. இது டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இது. ஏதோ செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டம்னு நினச்சிட்டு நிறைய பேர் இது செய்ய மாட்டாங்க. நான் ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் உங்களுக்கு இது செஞ்சு காமிக்கிறேன். நான் சொல்கிற அளவுகளை பயன்படுத்தி நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கொஞ்சம் சளி பிடிச்சிருச்சு, அதனால் ரொம்ப பேச முடியலை, மன்னிச்சுக்கோங்க. அடுத்த வீடியோக்குள்ளே கொஞ்சம் ரெடி ஆயிடுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. எடுத்தோடனே வெண்ணெய் மாதிரி வழுக்கிட்டு விழுகுது. இது போல் செய்யறதுக்கு உங்களுக்கும் ஆசையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு முதல்ல பார்த்துக்கலாம். இதுக்கு முக்கியமாக தேவைப்படுற பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா பாசி பருப்பு, நெய், மண்டை வெல்லம். முதல்ல பாசி பருப்பு இது போல் கப்பில் 2 கப்பு எடுத்துக்கலாங்க. நான் எந்த கப்பு எடுக்கிறேனோ அதே கப்பில் தான் எல்லாமே எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம பாசி பருப்பு 2 கப்பு ஈரம் இல்லாத ஒரு குக்கரில் சேர்த்தி நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். 2 கப்பு பாசிப்பருப்பு எடுத்துட்டேங்க. இதை குக்கரில் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கொஞ்சம் சிம்மிலையே மிதமான சூட்லேயே வச்சு வறுத்துக்குங்க, இல்லைன்னா கறி போயிடும். முதல்ல ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு வரட்டும். பாருங்கள், இப்போ வறுக்கும்போது நல்லா மணம் வருது. ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. நம்ம 2 கப்பு பாசி பருப்பு எடுத்தோம். இப்போ அதுக்கு 4 கப்பு அதே கப்பில் தண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு கப்புக்கு 2 கப்பு வீதம் 2 கப்புக்கு 4 கப்பு தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ இந்த பாசி பருப்புக்கும் தண்ணிக்கும் வெந்து வரையில் கரெக்டாக இருக்கும். தண்ணி அதிகமாக விட்டால் தண்ணியை நம்ம வடித்து எடுக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் பருப்புக்கும் தண்ணிக்கும் அளவு கரெக்டாக வச்சுக்கலாம். இப்போ இதை அடுப்பில் வச்சு ஒரு 2 அல்லது 3 விசில் விட்டுக்கலாங்க. விசில் வர்றக்குள்ளே நம்ம மண்டை வெல்லத்தை பொடிச்சு வச்சுக்கலாம். இது போல் ஒரு தட்டு பொடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். 2 கப்பு பாசி பருப்பு எடுத்தோம். அதுக்கு 4 கப்பு மண்டை வெல்லம் எடுத்துக்கலாம். நீங்கள் பொடிச்சும் எடுத்துக்கலாம், அதை துருவியும் வச்சுக்கலாம். எந்த கப்பு எடுத்தோமோ அதே கப்பில் 4 கப்பு எடுத்துக்கலாம். இதுவே நல்லா ஸ்வீட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக பிடிக்கும்னா இன்னொரு கப்பு சேர்த்தி கூட போட்டுக்கலாம். நான் 4 கப்பு மட்டும்தான் எடுத்திருக்கேன். 4 கப்பு வெல்லத்துக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம்.
இதை அடுப்பில் வச்சு வெல்லம் நல்லா கரையிற அளவுக்கு வச்சு எடுத்துக்கலாம். கம்பி பதம் பாகு பதமெல்லாம் தேவையில்லை. கப்பில் 1 கப் அளவுக்கு நெய் எடுத்துக்கலாம். கடாயில் அந்த நெய்யை சேர்த்திக்கலாங்க. இது உருக்குன நெய், அதிக நேரம் உருக வேண்டியதில்லை. அதே கப்பில் 1 கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துக்கலாம். இது வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணுனாலும் எடுத்துக்கலாம். இந்த உருகுன நெய்யில் அந்த வெள்ளை ரவையை நம்ம சேர்த்திக்கலாம். இந்த வெள்ளை ரவை அந்த நெய்யிலேயே கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ரவை நல்லா வறுபட்டுருச்சு. அதே கப்பில் 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கலாம். ரவை வறுபட்டதும் அந்த துருவி வச்ச தேங்காவையும் அதோடவே நம்ம சேர்த்திக்கலாம். தேங்காயில் இருக்கிற கருப்பு பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு வெள்ளையாக இருக்கிற போர்ஷன் மட்டும் நம்ம போட்டுக்கலாம். இந்த தேங்காவும் ரவையோடு சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். அதுக்குள்ளே குக்கரில் 3 விசில் வந்துருச்சு, நிறுத்திக்கலாம். விசில் அடங்கிருச்சு. நம்ம குக்கரை திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. மிக்சி ஜாரில் போட்டு அடிப்பாங்க, தேவையே இல்லை. நல்லா வெந்ததுனால கரண்டிலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இந்த அளவு மசிச்சா போதும். நம்ம வறுத்துட்ருக்கிற ரவை தேங்காயோட அந்த மசிச்சு வச்ச பருப்பையும் சேர்த்திக்கலாம். இதுவும் சேர்ந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய், பாசி பருப்பு, ரவை இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வேகட்டும். அந்த இருக்கிற தண்ணியிலேயே வெந்தால் போதும். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துடணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மண்டை வெல்ல கரைசலை ஒரு வடிகட்டியில் வடித்து ஊற்றிக்கலாம். ரெண்டாக பிரித்து ஊற்றிக்கலாம். நான் பாதியை முதல்ல சேர்த்திக்கிறேன். இதையை நல்லா கலக்கி விட்டு கொஞ்சம் அந்த வெள்ளை தண்ணியிலேயே அந்த பருப்பெல்லாம் நல்லா வேகட்டும். அளவுக்கு தண்ணி இஞ்சி நல்லா வெந்து வந்த பின்னாடி திரும்பவும் மிச்சம் இருக்கிற மண்டை வெள்ளை தண்ணியை அதோட வடித்து சேர்த்திக்கலாம். இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இது மாதிரி ரெசிபி நிறைய நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அளவுக்கு கெட்டியாயிருச்சு. ரெண்டாவது மிச்சம் இருக்கிற வெள்ளைக்கரைசலையும் அதோடு சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரட்டும். நல்லா மூடி எடுத்துட்டு இடையில இடையில கலக்கி விட்டுக்கலாம். இந்த அளவு கெட்டியாகணும். இது வெந்துட்டுருக்கும்போது நல்ல ஒரு ஸ்மெல் வருது, வீடே மணக்குது. இப்போ முந்திரி திராட்சை தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு சின்ன வாக்கணும் அடுப்பில் வச்சு அதில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. நெய் உருகுனதும் முந்திரி பருப்பும் முந்திரி பழமும் ரெண்டையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
ஏற்கனவே நம்ம 1 கப்பு நெய்யில் வறுத்துருக்கோம். இப்போ இதில் 2 ஸ்பூனும், திரும்ப இறக்கும்போது ஒரு 2 ஸ்பூன் நெய் தேவைப்படும். முந்திரி திராட்சை வறுபட்டுருச்சு. இப்போ இந்த உக்காரையும் ரெடி ஆயிடுச்சு. அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்ச முந்திரி திராட்சையை ஃபுல்லாக அதில் போட்டு கலக்கிக்கலாங்க. எவ்வளோ ஈஸியாக நம்ம இதை செஞ்சிட்டோம் பார்த்தீங்களா? டோட்டலாக அரை மணி நேரம் எடுத்திருக்கு இது செய்யறதுக்கு. முந்திரி திராட்சையை போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் நெய் திரும்பவும் இதோடு சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம ஒரு 5-6 ஏலக்காய் உரிச்சிட்டு நல்லா பொடியாக நுணுக்கி வச்சுக்கலாம். அதையும் இந்த ஸ்டேஜில் நம்ம தூவி விட்டுக்கலாங்க. நல்லா ஒரு மணமாக இருக்கும். இப்போவே பாருங்கள், இது சட்டியில் ஒட்டாமல் வந்துருச்சு. கடைசியாக ஒரு கலக்கு கலக்கி சிம்மில் வச்சு நம்ம இறக்கிக்கலாங்க. அவ்வளோதான், உட்கார ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ஈஸியாக நான் சொன்ன அளவுகளை பயன்படுத்தி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Muhil Dhana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.